அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 1/8/2025 ஆடி மாதத்தின் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆடி மூன்றாவது வெள்ளி. இந்த நாளில் இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து சுக்கிரகோரை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்தால் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். பணம் சேர, கடன் தீர, துன்பம் தீர நம்ம சேனலில் நிறைய பதிவுகளை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் தெய்வத்தை நம்பி நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் ஜாதகங்களுக்கு பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்தை முடிந்தவரை சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யுங்க. காலை 6 to 7 அல்லது மதியம் 3 to 2 அல்லது இரவு 8 to 9. சுக்கிரஹோரை நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா சுக்கிரனுடைய பரிபூர்ணமான அருள் இருந்தது அப்படின்னா ஒரு மனிதன் செல்வ செழிப்போட வாழ முடியும். ஜாதக ரீதியாகவே ஒரு மனிதனுக்கு சுக்கிரயோகம் வந்துருச்சு அப்படின்னா பணம் அவங்களுக்கு வர்றதை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்கும். பண வரவு வர்றதுக்கும் உங்கள் தீர்க்க முடியாத கடனை தீர்றதுக்கும் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரகோர நேரத்தில் செஞ்சு பாருங்க. அந்த மூன்று பொருள் என்ன அப்படின்னா, முதல் பொருள் கல்லுப்பு, இரண்டாவது பொருள் பச்சரிசி, மூன்றாவது பொருள் கல்கண்டு. மூன்று சிறிய கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. மூன்று கிண்ணத்துலையும் இந்த பொருட்களை போட்டு ஒரு தட்டில் வச்சு பூஜையில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. துளசி இலைகள் கிடத்தா இந்த பொருட்கள் மேலே ரெண்டு ரெண்டு துளசி இலைகளை போட்டு வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும். மறுநாள் அதை எடுத்து நீங்கள் எப்பவும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் தர்மம் கொடுக்கறதா இருந்தால் கொடுத்துடலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.